தடகள போட்டிகளில் ஆர்வத்துடன் விளையாடி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் பரிசு வழங்கி பாராட்டிய MLA. Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் காட்டுச்சேரி ஊராட்சி சமத்துவபுரத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் தரங்கம்பாடி குறுவட்ட அளவிலான தடகள போட்டிகள் நடைபெற்றது. 6 பிரிவுகளில் நடைபெற்ற போட்டியில் 42 பள்ளிகளைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்று விளையாடினர். இதில் ஓட்டப்பந்தயம், ஈட்டி எறிதல், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட பல்வேறு தடகள போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக், திருவிடைக்கழி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா, விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் ஆசிரியர்கள் பிரபாகரன், விநாயகம் மற்றும் ஆசிரியர்கள் என ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர்.
இந்த பெரிய கப் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் அவங்க பொருட்கள் கொடுக்கப்படும். அதற்கப்புறம் அவங்க அலுவலக
தகவல் மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தம்பி ஸ்ரீதர் அவர்களே,
அனைவரும் கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து
இந்த போட்டியானது அண்டர் 17 பாய்ஸ் டோட்டல்ல best school in under 17 boys அரசு.
அதனைத் தொடர்ந்து அண்டர் 19 அடுத்த மாவட்ட போட்டியில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்து அனைத்து கோப்பைகளை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.